Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் நம்ம விஜய் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தார் இல்லையா, அந்த கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணி நீங்கள் ஓவர் குவாலிஃபிகேஷனாக இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு இந்த வேலையை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை காவேரி கிட்ட சொல்லி விஜய் ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காவேரி இருந்துக்கிட்டு, நான் தான் உங்களை வேலைக்கு போக வேணான்னு தானே சொன்னேன், நானே உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு டைலாக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் பேசுறதுக்காக எழுந்திரிச்சு தனியாக போகிறாரு. அப்போ விஜயோட மணி பர்ஸை எடுத்து பார்த்தா அதில் ஐநூறுரூவா மட்டும்தான் இருக்குது. அச்சோ, இவர்கிட்ட காசே இல்லையே அப்படின்னு சொல்லி தன்னோட பர்ஸில் இருக்கிற காசெல்லாம் எடுத்து விஜயோட பர்ஸில் வைக்கிறாங்க. இதை நம்ம விஜய் பார்த்துட்றாப்புல. பார்த்துட்டு வந்து எதுக்காக இப்போ என் பர்ஸில் காசை வச்ச அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட காசெல்லாம் இருக்குது, என்னோட செலவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த காசையெல்லாம் காவேரிக்கே கொடுத்துட்றாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் யமுனாவை காமிக்கிறாங்க. ஸோ நிவினை காணோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்களாட்டுக்கு கங்கா கிட்ட ஃபோனில். அந்த நேரம் பார்த்து நிவினோட கார் வந்து நிற்கிது. ஸோ இப்போ யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nivin மறுபடியும் தன்னோட அம்மாவை அழைச்சிக்கிட்டு வராங்க. இதுக்கப்புறம் யமுனாவோட ஆட்டம் திண்டாட்டம் தான், ரெண்டு பேர்த்துக்கும் போட்டா போட்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வந்த உடனே நம்ம யமுனாவை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம நிவினோட அம்மா. ஸோ இப்போ யமுனா கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் அவங்க இல்லாமல் ரொம்ப ஓவராக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்துச்சுல இந்த யமுனா, யமுனாவுக்கு இதெல்லாம் தேவை தான். இதுக்கப்புறம் இங்கே கங்காவையும் குமரனையும் கடையில் காமிக்கிறாங்க. நம்ம குமரன் சும்மா நைன்டிஸ் எயிட்டிஸில் ஒளிபரப்பான காதல் பாட்டை வச்சுக்கிட்டு சும்மா சூப்பராக துணியை தச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கங்காவை தான் வந்து அதையே நினச்சிக்கிட்டு நம்ம குமரன்கிட்ட வல்லு வல்லுன்னு விழுவுது. வீட்டு வாடகையை இந்த கடைசி நீங்களே கொடுங்க, அம்மாவை கொடுத்தெல்லாம் சொல்லக்கூடாது, கொடுக்கக்கூடாது, நீங்கள் தான் இந்த வீட்டை கொடுத்து வீட்டுக்கு வாடகை கொடுக்குற மாதிரி இருக்கணும், நீங்கள் வாடகை கொடுக்குற வீட்டில் தான் அந்த விஜய் தங்கி இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கங்கா குமரனுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. குமரன் அப்பா இங்கேருந்து தப்பிச்சா போதும்டா சாமி, நான் போய் ஜூஸ் குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஏந்திரிச்சு ஓடிடுறாரு. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் இன்னும் என்னெல்லாம் சண்டை வரப்போகுதுன்னு.